ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலை பொழுத ஒரு 6 மணி போல் எழுந்திரிச்சேன்னா ஃபஸ்ட்டு நம்ம வைக்கிறதே பால் தான். அடுப்பு வேலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பால் அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறமா கிரேவி இருந்துச்சு, முட்டை கிரேவி. அதை வந்து சுட வச்சிடலாம். சுட வச்சுட்டு சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு அதை ஒரு அடுப்பில் சுட வச்சாச்சு. இன்னொரு அடுப்பில் பால் காஞ்சிக்கிட்டு இருக்குது. என்ன சமைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி யோசிக்கையில் வாழைப்பூ இருந்துச்சு. வாழைப்பூவை வந்து ஐர மீன் குழம்பு, வாழைப்பூ ஐர மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். எங்களுக்கு மட்டும்தான், பிள்ளைங்க வந்து வடை மட்டும் சாப்பிடுவாங்க. வாழைப்பூவில் வடை போட்டால் தான் பிள்ளைய சாப்பிடும். நானும் மாமாவும் வந்து ஐர மீன் குழம்பு வச்சா விரும்பி சாப்பிடுவோம். சரி, பாதி பூவை வந்து ஐர மீன் குழம்பு வச்சிடலாம், பாதி வந்து பிள்ளைகளுக்கு ஒரு நாளைக்கு வடையை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஃபுல்லாலாம் இப்போ நான் காலை வேலையில் அதை ஆஞ்சிக்கிட்டு இருந்தோன்னா நேரம் இருக்காது. அதனால் அவங்களுக்கு நாளைக்கு சாம்பார் வச்சு கூட வடையை தட்டி கொடுத்துருவேன். இன்றைக்கி ஐர மீன் குழம்பு கூட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புடலங்காய் கூட்டு தான். ஒரு வழியாக அன்னைக்கு லன்ச்சு ஐடியா பண்ணிட்டேன். காலையில் நமக்கு இதுதான் வேலை, என்ன குழம்பு அப்படின்றதுலேருந்து இன்றைக்கி தப்பிச்சேன் நான், ஓரளவுக்கு முடிவு பண்ணிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி போட ரெடி ஆகிட்டேன். ஏன்னா கிரேவி ரெடியாக இருக்குது, சப்பாத்தி போட்டோம்னா எங்கள் பாப்பாவை அனுப்பிச்சி விட்றலான்னு சொல்லிட்டு மொதல் சப்பாத்தியை போட ஆரம்பிச்சிட்டேன். சப்பாத்தியை போட்டுக்கிட்டே வாழைப்பூ வேறு ஆஞ்சி வைக்கணுமா, சப்பாத்தியை முடிச்சுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு அடுப்பில் வச்சிட்டேன்.
நீங்க போயிட்டு டான்ஸ் பண்ணாங்கன்னு கேளுங்க. அது வரைக்கும் ஓகே. ஆனா தேவையில்லாத விஷயங்கள் வந்து எதுவுமே பண்ணாதீங்க.
பாசிப்பருப்பை வேக வச்சுட்டு புடலங்காய் கூட்டாக ரெடி பண்ணணும்.
இந்த ஃபீல்டுன்னு இல்லை, எல்லா ஃபீல்டுலுமே அப்படிதான்.
அடுத்தது என் பையனுக்கு, பாப்பாவுக்கு வந்து கிரேவி சப்பாத்தி சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டா. ஏன்னா மத்தியானம் வீட்டுக்கு வந்துடுவா, அதனால் அவளுக்கு லன்ச்சு தேவையில்லை. சரின்ட்டு வாழைப்பூ ஐர மீன் குழம்பு வச்சோம் அப்படின்னா இப்போ நான் அதை பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா என் மகனுக்கு வந்து லேட்டாயிரும் சாப்பாடு. அதனால் என்ன பண்ணிட்டேன், வாழைப்பூவை ஓரமாக வச்சுட்டு பருப்பை வேக போட்டு புடலங்காய் கூட்டை ரெடி பண்ணிட்டேன். புடலங்காய் கூட்டை ரெடி பண்ணேன். அவனுக்கு வந்து சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதனால் ஆற வச்சுட்டு குழம்பும் பிடிக்காதா, குழம்பு ரெடி பண்ணவும் இல்லை. உடனே என்ன பண்ணேன், புளியோதரை தொக்கு இருந்துச்சு வீட்டில், அதை போட்டு கொஞ்சம் 5-6 எண்ணெய், 5-6 உப்புக்கல், அப்புறம் அந்த தொக்கு அதை போட்டு கருவேப்பிலை மல்லி இலையெல்லாம் போட்டு அப்படியே ஒரு கலர் நல்லா பிரட்டிட்டு அவனுக்கு டிஃபனை கட்டியாச்சு. டிஃபன் கட்டிட்டு புளியோதரை புடலங்காய் கூட்டு அவனுக்கும் டிஃபனை கட்டியாச்சு. கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வேலையை பார்க்க முடியும். அடுத்து ஐர மீன் குழம்பு ரெடி பண்ணிட்டேன். ஐர மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
இன்றைக்கி வந்து சமையல் ரொம்ப சிம்பிளாக முடித்த மாதிரி இருக்குது. ஆனால் ஐர மீன் குழம்பு ரெடி பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. அந்த வாழைப்பூ ஆயிறதுக்குள்ளே என்ன பண்ணேன், லைவை போட்டுட்டு உக்காந்துட்டேன். லைவை போட்டு உக்காந்து குழம்புக்கு ஐர மீன் வாழைப்பூ ஆஞ்சு அப்படியே லைவையும் முடிச்சிட்டேன். குழம்புக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். அவ்வளோதான். காலையில் நம்ம லைவ் 12 மணி லைவ் இருக்கும். பொன் தமிழ் ஸ்டோரிஸில் மலர்ராஜா சேனலில் 12 மணிக்கு லைவ் போடுவேன். அதுக்காக என்ன பண்ணேன், வாழைப்பூ ஆஞ்சிக்கிட்டு அப்படியே லைவையும் போட்டு உக்காந்துட்டேன். ரெண்டு வேலையும் முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான், சாப்பாடு ரெடி. பார்த்தா அதுக்கப்புறம் சுத்தம் பண்ணணும்னு வீட்டுக்குள்ளே வந்தால் இங்கே பாருங்க பெட்ரூமை அப்படியே போட்டு ஓடிடுவாங்க, எதுவுமே எடுத்து வைக்க மாட்டாங்க. பார்த்தேன், அடடடா இதை மொதல் க்ளீன் பண்ணிக்கிருவோம்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு பெட்ரூமை க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வாஷிங் மிஷினில் துணியை போடணும். துணியை போட்டு விட்டுட்டு நம்ம லைவை போட்டு உட்காந்துக்கலாம்னு சொல்லிட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி விட்டு உட்காந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.